நீ வேண்ணா கோபுடு என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி நீ வேண்ணா சண்டைக்கு வாடா நீ வேண்ணா சண்டைக்கு வா வாடா வந்து பாறா வந்து வந்து பாறா வா நீ வேணா சண்டைக்கு வா எப்படி என்ன பாக்குற என்னடா என்ன பாக்குற டே நாங்க எல்லாம் பார்த்தோம்னா காடு கனவா எல்லாம் அனலா இருமடா காசு வாங்கனே இல்ல கை நீட்டி உனக்கு எல்லாம் மானம் சூடு சோரணா ஈனம் எதுவுமே கிடையாதா சோறு தானே திங்கிற